எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படி நம்மை வழிநடத்துவாராக. நாங்கள் ஒரு காரியத்தை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப முடியுமா? மூன்று காரியங்களை போன வாரத்திலே நான் பேசினேன். முதலாவது, எப்படியாக ஆண்டவர் பாவம் செய்வதற்கு முன்பாக ஆதாம் இருந்தார், எப்படியாக ஆண்டவர் ஆதாமை படைத்தார். முதலாவது காரியம் பார்த்தோம். அவரோடு உறவு, அவர் இருந்த உறவு, ஆதாமுக்கு இருந்த உறவை பற்றி பார்த்தோம். ஆதாம் தேவனுடைய சாயலாக இருந்தான் பாவம் செய்வதற்கு முன்பாக என்று பார்த்தோம். தேவனுடைய சாயல் என்ன என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே என்ன தேவ சாயல் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்ததை பார்த்தோம். அடுத்ததாக அவனுக்கு இருந்த அதிகாரம், எப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆண்டவர் ஆதாமுக்கு கொடுத்திருந்தார் என்பதை பார்த்தோம். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், எப்படியாக அவருடைய தேவைகளை சந்தித்தார், எப்படியாக ஆதாமை அந்த இடத்திலே, அந்த தோட்டத்திலே எப்படியாக வைத்தார், என்ன பொசிஷனிலே வைத்தார் என்று பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும், அதை பராமரிக்கும்படியாக வைத்தார். அதன் என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஸ்டூவார்ட், அதை பராமரிக்கிற ஒரு உக்கிரக்காரன் என்று தமிழில் சொல்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உக்கிரணக்காரர் என்று பவுலப்போஸ்தலர் அநேக இடங்களில் இதை உபயோகித்ததை பார்க்க முடிகிறது. அந்த தாளந்து உவமையிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்தை கொடுத்து விட்டு அதை எப்படியாக அவர்கள் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறார்கள், எப்படியாக அந்த காரியங்களை செய்கிறார்கள் என்று பார்த்து அதற்கேற்றபடி அவர்கள் அவருக்கு வந்த பிற்பாடு அவர்களை நடத்தின விதத்தையும் பார்க்க முடிகிறது. ஸ்டூவார்ட் என்றால் யார் என்று சொன்னார், தனக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளை அல்லது ஒரு காரியத்தை, மற்றவருடைய ஒரு பொருளை நல்ல விதத்திலே பராமரிக்கிற ஒருவர். நம்முடைய தேவ பிள்ளைகளாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேவ மகிமைக்காக இந்த எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை வைத்து தேவ மகிமைக்காக காரியங்களை செய்வது ஒன்றும் நம்முடையதல்ல. ஆண்டவருக்கு ஒரு சபைக்கு பொறுப்பாக வைத்திருக்கான்னு சொன்னால் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இது என்னுடையதல்ல, சபை ஆண்டவருடையது. ஆண்டவர் எங்களுக்கு குடும்பங்களை கொடுத்திருக்கான்னு சொன்னால் நாம் நினைக்க வேண்டிய காரியம், இவர்கள் ஒருவரும் என்னுடையவர்கள் அல்ல, இவர்கள் தேவனுடையவர்கள். இவர்களை பராமரிக்கிற அந்த பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நான் நல்லபடியிலே தேவ மகிமைக்காக நாங்கள் செய்ய வேண்டும். இந்த காரியம் நம்முடைய இருதயத்திலே நிச்சயமாக இருக்க வேண்டும். நம்ம கொடுத்த தாளந்துகளா இருக்கலாம், நம்மளுக்கு கொடுத்த கிஃப்டா இருக்கலாம், அது ஒன்றுமே நம்முடையதல்ல. ஆண்டவருடைய நாம மகிமைக்காக, அவருடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக, ராஜ்ய விருத்திக்காக அவைகளை நாங்கள் நல்ல விதத்திலே பயன்படுத்தி ஆண்டவர் கணக்கு கேட்கும் போது நாங்கள் அதற்கு கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் இப்படியான இந்த காரியம் நாங்கள் அறிந்திருக்க வேண்டியதா இருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட எதுவுமே நம்முடையதல்ல, எல்லாம் ஆண்டவருடையது. அதை பராமரிக்கிற பொறுப்பை மாத்திரம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அங்கே பார்த்தோம் என்று சொன்னால் அவனுடைய தேவைகள், அவனுக்கு எந்த தேவையும் இருக்கவில்லை. அந்த நேரத்தில் அவருக்கு இருந்தது ஒன்று சாப்பாடு, ஒன்று இளைப்பாறும் இடம். அந்த ரெண்டு காரியமும் அதை அவன் தேட வேண்டிய அவசியமே இல்லை. இதைத்தான் மத்தேயு நாங்கள் பரவலாக பார்த்து வருகிறோம். ஆதியாகமம் 2:3, மத்தேயு 5:6. 5 6ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் நமக்கு இது அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31லேருந்து 33 வரை நாங்கள் இந்த காரியத்தை பார்க்கலாம். 31 சொல்கிறது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே பேசிக் நீட்ஸா இருக்கிறது. இன்றைய நம்முடைய பேசிக் நீட்ஸ் வந்து நாங்கள் இருக்கிற தேசங்களே இன்னும் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய பேசிக் நீட்ஸை, உங்க நீட்ஸை பற்றி நீங்கள் கவலைப்படாதிருங்கள். அப்போஸ்தலர் பவுல் எழுதும் போது எழுதுகிறார், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிற தேவன். அவருடைய நாமம் எல் ஷடாய். அவர் நம்முடைய தகப்பன். தகப்பன் என்றால் ஃபாதர் என்றால் சோர்ஸ். நமக்கு தேவையான எல்லாம் அவரிடத்துல இருக்கிறது. அவர் தோட்டத்திலே ஆதாமை கொண்டு வந்து வைக்கும் போது அங்கே அவருக்கு அவனுடைய தேவைக்காக அவன் எந்த காரியமும் செய்ய வேண்டிய காரியம் இருக்கவில்லை. ஒரே ஒரு வேலைதான், தோட்டத்தை பராமரிக்கிற வேலைதான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னார். இந்த மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31லிருந்து 33 வசனங்கள் தான். இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள், பேகன்ஸ் தேடுகிறார்கள், தேவனை அறியாதவர்கள் தேடுகிறார்கள். இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இவைகளை தேட வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தையும், 33ஆம் வசனம், மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதே காரியம்தான் ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வேலை, தோட்டத்தை பராமரிப்பது. நமக்கு நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னார். நமக்கு நம்முடைய வேலை என்ன? அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது, அவருடைய ராஜ்யத்தை தேடுவது, ராஜாவை தேடுவது, அவருடைய ராஜ்யத்தை முன்னோக்கி நகர்த்தி செல்வது, அதை பராமரிப்பது, அதுதான் நம்முடைய வேலை. அவருடைய நீதியை நிலைநாட்டுவது, அவருக்கும் நமக்குமான உறவு எப்பவும் சரியாக வைத்துக் கொள்வது, அவருடைய நீதியை தேடுவது, அவருடைய ராஜ்யத்தை, அவருடைய நீதியையும் தேடுவது, அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது, அவர் ராஜ்யத்தை பராமரிப்பது. இந்த காரியத்தை நாங்கள் செய்யும் போது நாங்கள் மறுபடி ஏதேனுக்கு திரும்புகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தேவைகளை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை.
அவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மரணம், உயிர்த்தெழுதல் நம்மை மறுபடியும் ஏதேனுக்கு அழைத்து சென்றிருக்கிறது. நம்முடைய தேவைகளை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய காரியமே இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது அன்று ஆதாமுக்கு கொடுத்த அதே வேலைதான். தோட்டத்தை பராமரிக்கிற வேலை, தேவனுடைய ராஜ்யத்தை பராமரிக்கிற வேலை, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிற வேலை, தேவனுடைய ராஜ்யத்தை முன்னோக்கி நகர்த்துகிற வேலை. இது நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் எங்களுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். நம்முடைய அடிப்படை தேவைகளை அவர் சந்திப்பார். நம்முடைய தேவைகளை நம்முடைய அப்பா பார்த்துக் கொள்வார். நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்புகிறோம் என்று சொன்னால் இந்த காரியமும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வர வேண்டும். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இன்னும் இந்த பகுதியை நீங்கள் வாசி.